தமிழ்நாட்டில் உள்ள இன்றைய கால அதிமேதாவிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நகைச்சுவைக்காக சொல்றேன். இந்த அதிமேதாவிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஊர் வேற சேரி வேற அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊர் அப்படிங்கிறது பறையர் அல்லாதவர்கள் வாழ்றதாகவும், சேரி அப்படிங்கிறது பறையர் வாழ்றதாகவும் நிறைய பேர் இன்றைக்கு கற்பிதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களைத்தான் நான் அதிமேதாவிகள் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா மேதாவிகள் அப்படின்னா படிச்சவங்க, நல்ல விவரம் புரிஞ்சவங்க. அதிமேதாவிகள் அப்படின்னா ரொம்ப படிச்சவன், படிச்ச முட்டாள்னு அர்த்தம். அது சொல்லக்கூடாது. படிச்ச முட்டாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். படிச்ச பிறகும் புத்தி கெட்டு பேசுறது, அவங்கள தான் படிச்ச முட்டாள் அப்படிம்பாங்க. அவங்க தான் ஊர் வேற சேரி வேற அப்படின்னு சொல்றாங்க. ஊர் அப்படிங்கிற வார்த்தை பறையர்களுடைய தொன்று தொட்ட குடியிருப்புகளுக்கு நெல்லை மாவட்டத்துல போனாக்க எக்கச்சக்கமான ஊர்கள். ஊர் என்ற அந்த ஒரு கடைசியா ஊர்னே முடிவடையும். அப்படி எத்தனையோ ஊர்கள் இருக்கு, எத்தனையோ பெயர்கள் இருக்கு பறையர் வாழ்கின்ற குடியிருப்புகளுக்கு. இந்த ஊர் என்பதற்கான அர்த்தம், ஊர் என்கின்ற பெயர் எங்கிருந்து எப்படி வந்தது, அதனுடைய சொல்லாய்வு, அதனுடைய வேர் எங்க இருக்கு, எப்படி ஊர் என்கின்ற பெயர் உருவானது அப்படின்னு இந்த அதிமேதாவிகளுக்கு கிட்ட கேட்டா அவங்களுக்கு தெரியாது. இந்த காணொளி அந்த மாதிரி அதிமேதாவிகள் யாராவது பார்த்தாக்க நீங்க அதை எனக்கு எழுதுங்க. ஊர் எப்படிங்கிறது, ஊர் என்பதற்கான வரையறை, அது எங்கிருந்து தொடங்கியது, அந்த வார்த்தை எங்கிருந்து தொடங்கி எப்படி வளர்ச்சி அடைஞ்சு அந்த ஊருங்கிற வார்த்தை உருவாச்சு அப்படிங்கிறத எழுதுங்க, எனக்கு பின்னூட்டம் இடுங்கள். சேரி என்கின்ற வார்த்தை எப்படி உருவாச்சு? அது இலக்கிய வார்த்தை. ஊர் என்பதும் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தை. ரெண்டுக்கும் நீங்க இப்படி பேசக்கூடிய அதிமேதாவிகள் அதுக்கு விளக்கம் கொடுங்க, நாம ஒத்துக்குவோம். இந்த காணொலியிலே அதை ஒத்துக்கிட்டு காணொலி போட்டுடலாம். பறையர்கள் உருவாக்கியதான் ஊர் அப்படின்னு நான் சொல்றேன். பறையர்கள் தான் ஆதி மானிடர்கள். 1000 வருஷத்துக்கு முன்னாடி போனா எல்லாரும் பறையன் தான் உலகத்துல.
இதுதான் உண்மையான வரையறை. இந்த 1000 வருடங்களுக்குள்ள நடந்த பிரிவினை, மற்ற போர்கள், இதெல்லாம் அடிப்படையாக வைத்து மனித நாகரிக வளர்ச்சி, நாகரிகம், அதாவது தொழில்நுட்பம் ரீதியான வளர்ச்சி, இந்த வளர்ச்சி தான் இந்த 1000 வருஷங்களுக்குள்ள எக்கச்சக்கமான குளறுபடிகளை உண்டு பண்ணிச்சு. வாழ்வியல்ல மிகப்பெரிய, மானிட வாழ்வியல்ல மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தியது. அதுக்கு முன்னாடி எல்லாம் இயற்கை சார்ந்த வாழ்வியல் கட்டமைப்புகள்ல தான் எல்லாரும் இருந்தாங்க. அந்த மக்கள் அனைவரும் பறையர்களே. உலகத்துல எங்க எந்த மூலையில எங்க இருந்தாலும் பறையன் தான் இங்க இருந்து குடியேறினா, உலகம் பூரா பரவுனா, அவன் பறையனாகவே 1000 வருடங்களுக்கு முன்பு வரை வாழ்ந்தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய விளக்கம். இது இல்லை அப்படின்னு மறுத்தா, இல்ல உண்மையிலே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பறையன் வேற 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 இனங்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்றதா இருந்தா அதற்கான சான்றுகளோட இதுல பின்னூட்டத்தை நீங்க இடுங்க, இல்ல காணொளியாகவே போடுங்க. பறையரோட தான் ஊர் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்தியா முழுக்க முழுக்க பறையர்கள் தான் வாழ்ந்தாங்க. பர ஈஸ்வரன் அப்படிங்கிறது சிவனோட பெயரு. அவன் தான் ஆதி மூலவன். அந்த அவனுடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த மானிட இனம் அப்படிங்கிறதான் ஆன்மீகம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு உண்மை. ஆன்மீகத்தை நிறைய பேர் ஏத்துக்காம இருப்பாங்க. ஆன்மீகத்தை இந்த நாத்திக பிரச்சாரத்தின் மூலமாக அதை குறைத்து மதிப்பிடக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வாங்க, உங்க தரப்புல உள்ள விளக்கத்தை இதுக்கு கொடுங்க.